பணத்தை பத்தி பேசணும், உமால வாக்கா நீ போலீஸ் ஸ்டேஷன் வா, என்கிட்ட நீ படுத்த அதுக்கு தான் நீ காசு கொடுத்துன்னு தான் சொல்லுவேன். பணத்தை பத்தி பேசணும், உமால வாக்கா நீ போலீஸ் ஸ்டேஷன் வா, என்கிட்ட நீ படுத்த அதுக்கு தான் நீ காசு கொடுத்துன்னு தான் சொல்லுவேன்.
நீ 10 பைசா நீ ஏமாற மாட்டேங்கிற, ஆனா அவனுக்கு போய் 20,000 கொடுத்த.
வேணாம்.
உடனே அது வந்து ஒரு இலக்கத்துல ஒரு அவன் வந்து கெஞ்சினா சோத்துக்கு வழி இல்லைன்னு கெஞ்சினதுனால கொடுத்தேன். இல்லைன்னா அந்த நாய் அதான் அவன் மூஞ்சி அந்த மாதிரி மூஞ்சிட்டு நான் பேசவே மாட்டேனுங்க.
இல்ல.
தெரியும்.
ம்.
அவன் வந்து ஒன்னா நம்பருக்கு பொய் அத்தனை ராமேஸ்வரம் போய் 50,000 ஆச்சுன்னு எல்லாம் சொன்னா பாருங்க, அத்தனையும் பொய்யுங்க, பொய்.
ம். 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 போய்.
அப்புறம் லவ்வர் இருக்குதுன்னு சொன்னா பாருங்க, அதுவும் பொய். அதான் தம்பி சொன்னானாமா, உனக்கு கல்யாணம் ஆயிருன்னு நினைச்சியாடா நாசமா போன நாயே நல்லா பேசிட்டானுங்களாமா அவன் தம்பி.
ஐயா, என் பேர் மாணிக்கம். எனக்கு இன்னொரு
நிறைய பொண்ணுங்களை ஏமாத்தி இருந்திருக்கிறான். ரெண்டாவது அமரன் ஒருத்தன், அவனும் இதே காரியத்தை பண்ணி இருந்திருக்கிறான்.
யார் நீ? இவங்கெல்லாம் யாரு? இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நீ யாரு?
நான் தான் ஆயா.
ஆயாவா மேடம்?
அந்த கோயா கொண்டு கொடுத்து அனுப்பு. போ.
பணத்தை பத்தி பேசணும், உமால வாக்கா நீ போலீஸ் ஸ்டேஷன் வா, என்கிட்ட நீ படுத்த அதுக்கு தான் நீ காசு கொடுத்துன்னு தான் சொல்லுவேன்.
நீ 10 பைசா நீ ஏமாற மாட்டேங்கிற, ஆனா அவனுக்கு போய் 20,000 கொடுத்த.
வேணாம்.
உடனே அது வந்து ஒரு இலக்கத்துல ஒரு அவன் வந்து கெஞ்சினா சோத்துக்கு வழி இல்லைன்னு கெஞ்சினதுனால கொடுத்தேன். இல்லைன்னா அந்த நாய் அதான் அவன்
அப்படியே இருக்கும். அவன் ஒரிஜினல் ஐடியில ஏஞ்சல் கமெண்ட் போட்டாலும் அந்த டிபி போய் மன்மராசாயத்தில் டச் பண்ணோம்னா அழகா காட்டும்.
ஓகே ஓகே.
அவன் எனக்கு வற்புறுத்தி காசு கொடுத்தது எல்லாமே அதுல இருக்கும்.
ம்.
ஸ்கிரீன்ஷாட்டு. போலீஸ் ஸ்டேஷன் வா, என்கிட்ட நீ படுத்த அதுக்கு தான் நீ காசு கொடுத்துன்னு தான் சொல்லுவேன்.
நீ 10 பைசா நீ ஏமாற மாட்டேங்கிற.
போலீஸ் ஸ்டேஷன் வா, என்கிட்ட நீ படுத்த அதுக்கு தான் நீ காசு கொடுத்துன்னு தான் சொல்லுவேன்.
நீ
அழகா காட்டும். அவன் எனக்கு வற்புறுத்தி காசு கொடுத்தது எல்லாமே அதுல இருக்கும்.
ம்.
ஸ்கிரீன்ஷாட்டு அதை எப்போ வேணாலும் எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். ம்.
அப்போ
அவன் வந்து கெஞ்சினா சோத்துக்கு வழி இல்லைன்னு கெஞ்சினதுனால கொடுத்தேன். இல்லைன்னா அந்த நாய் அதான் அவன் மூஞ்சி அந்த மாதிரி மூஞ்சிட்டு நான் பேசவே மாட்டேனுங்க.
இல்ல.
தெரியும்.
ம்.
யாரா அந்த கபாலி? வர சொல்ற அவன.
<laughs> தமிழ் படங்களை இங்க மரல் வச்சுக்கிட்டு மீசை முறுக்கிக்கிட்டு லுங்கி கட்டிக்கிட்டு நம்பியாரு ஏ கபாலி அப்படின்னு சொன்ன உடனே குனிஞ்சி சொல்லுங்க எஜுமா அப்படி வந்து நிப்பானே, அந்த மாதிரி கபாலி நினைச்சியாடா? கபாலிடா.
செஸ் விளையாட்டு விளையாடிருக்கியா?
ஆமா.
அதுல ராஜா எப்பவுமே ஒரு ஸ்டெப் தான் மூவ் பண்ணும். சிப்பாய் கூட சில நேரத்துல ரெண்டு ஸ்டெப் மூவ் பண்ணும். இப்ப சொல்லு, ராஜா பவர்ஃபுல்லா சிப்பாய் பவர்ஃபுல்லா?
நீ சொல்றத பார்த்தா சிப்பாய் தான் பவர்ஃபுல்லு.
அப்படி இல்ல, ராஜாவோட வேலை வேலை செய்யறது இல்ல, வேலை சொல்றது.